லார்ட், ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நேற்று நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் சங்கீதம் 73ஆம் சங்கீதம் 25ஆம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர வேறே விருப்பம் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அருமையான வேத வசனம் பாருங்க. ஆசாப் என்ற சங்கீதக்காரன் இவ்வளவு அழகா இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆண்டவரே, பரலோகத்துல உம்மை தவிர எனக்கு வேற யார் இருக்கா? நான் மரித்த இந்த பூமியிலிருந்து நான் மரித்து மேலே போனா என்னுடைய நம்பிக்கையெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே. அடுத்தது, இந்த பூலோகத்துல நான் வாழுற வரைக்கும் எனக்கு வேற விருப்பம்லாம் ஒன்றும் கிடையாது ஆண்டவரே, உம்மை தவிர வேற விருப்பம் இல்லை என்று அவர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நம்மால சொல்ல முடியுமா? அல்லேலூயா. அவர் விசுவாசித்து தன் தேவன் யார் என்றதை புரிந்து கொண்டு அவர் சொல்லுகிறார், என் தேவன் தான் இந்த பூலோகத்துல எனக்கு முழு விருப்பமே, அதை தவிர வேற எந்த விருப்பமும் கிடையாது என்று ஆணித்தனமாய் சாட்சியாய் அவர் அழகாய் இந்த சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆனா இந்த வார்த்தையை நம்மால இந்த நாட்கள்ல சொல்ல முடியுதா? ஸோ இன்னைக்கு பார்க்குறோமா, நம்ம விருப்பங்கள் நிறைய இருக்கு. நிறைய விஷயங்களுக்காக விருப்பப்படுகிறோம், நிறைய விஷயங்களுக்காக ஏங்குறோம், நிறைய விஷயங்களுக்காக அழ ஆரம்பிக்கிறோம். ஐயோ ஆண்டவரே, எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இது செய்யலை, அதை பண்ணலைன்னு நம்மளுடைய விருப்பமெல்லாம் அந்த பூமியின் மேலே ரொம்ப ஆழமாக இருக்கிறது. ஆனால் இங்கே வசனத்தில் இவர் அழகாய் சொல்லுகிறார், ஆண்டவரே உம்மை தவிர வேற விருப்பம் எனக்கு இல்லை என்று. ஆமே. நாம இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும் என்றால் உண்மையாகவே உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாய் நம்மளால ஜீவிக்க முடியும். ஆமென், அல்லேலூயா. அன்பு பிள்ளைகளை, இந்த வார்த்தை ரொம்ப ஆழமான வார்த்தை. இதை தான் பவுலும் சொல்லுகிறாரு, பிழைத்திருக்கிறது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல வாசிக்கிறோம், கிறிஸ்துவோடே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறது நான் அல்ல. ஹல்லேலூயா. நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற வாசமா இருக்கிற கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஆமென். நான் மாம்சத்தில் இருந்தாலும் என் மாம்சத்தின் கிரியைகளை காட்டிலும் எனக்குள்ளாய் ஆவியாய் செயல்படுகிற கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார் என்று. ஆமேன். ஸோ இவ்விதமாய் கிறிஸ்துவுக்குள்ள, பக்திக்குள்ள, பரிசுத்தத்துக்குள்ள உறுதியா இருக்கிறவங்களுடைய வாயின் வார்த்தைகள் எப்படி தெரியுமா இருக்கும்? பூலோகத்துல உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை ஆண்டவரே அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். ஆமேன், அல்லேலூயா. வேதாகமத்துல நிறைய பேரை குறித்து நம்ம வேதத்துல பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நோவா வந்து சொல்லுகிறார், தேவனோடு கூட சஞ்சரித்தவனாக இருந்தபடினால முழு குடும்பத்தையும் அவன் காப்பாற்றினான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ சித்தத்தின்படியே அவன் வாழ்க்கை நடந்தது. ஏனோக்கை குறித்து வாசிக்கிறோம், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், அவன் காணப்படாமல் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். அப்போ தேவனோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு, தேவனுடைய விருப்பத்தின்படி வாழ்கிறவர்களுக்கு ஆண்டவர் முழு குடும்ப ரட்சிப்பை வைத்திருக்கிறார். தேவன் தாமே அவரோடு கூட உங்களை இணைத்துக் கொள்ளவும் அவர் சித்தமாயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஸோ இவங்களுடைய விசுவாசம் எல்லாம் எவ்வளவு ஆணித்தனமாய் பரலோகத்தை காட்டிலும் பூலோகத்திலும் எனக்கு அவர்தான் என்பதை அவருக்கு வந்து தெளித்து புத்தியோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆமேன். ஸோ நாமும் கூட தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆமேன், அல்லேலூயா. இன்றைக்கு இந்த உலகத்துல இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ஆசாப்பே சொல்லுகிறார். அதுக்கு முன்னாடி வசனத்தெல்லாம் வாசிச்சிங்கன்னா, துன்மார்க்க தன் துன்மார்க்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ எல்லா காரியத்தையும் அவன் வந்து தவறுதலான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தவறுதலான காரியத்துல இருந்து அவன் வந்து வீம்பாய் சில காரியங்களை செய்து கொண்டு அக்கிரமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய முடிவை பார்க்கும்போது எனக்கு என் தெய்வத்தை நான் நம்புறதுனால என் முடிவு சமாதானத்தோடு இருக்கும். எனக்கு வந்து தேவனை அண்டி கொண்டிருப்பதுதான் நலம். ஆனா துன்மார்க்கன் தான் தப்பான வழியில வாழ்ந்து தேவனை விட்டு தேவனை பிரியப்படுத்தாம தேவனை மறுதளிச்சுட்டு அவன் வந்து இந்த உலகத்தின் காரியத்துல விருப்பம் பட்டதுனால அவனுடைய முடிவை குறித்து அவரே எழுதுகிறார். ஒரு நிமிஷத்துல அவர்கள் பாழாய் போகிறார்கள், பயங்கரமான அழிவை அவர்கள் சந்திக்கிறார்கள். ஸோ ஆகையால எனக்கு அந்த முடிவெல்லாம் கிடையாது. ஏன் தெரியுமா? நான் தேவனை நம்பி இருக்கிற பூலோகத்துல அவரை தவிர வேற விருப்பம் இல்லை. அவருடைய சித்தம், அவருடைய கிருபை, அவருடைய தயவுல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்று ஒரு ஞானமுள்ள வார்த்தைகளை பேசுகிறார். ஆமென், அல்லேலூயா. அன்பான பிள்ளைகளே, இந்த பிரசங்கம் புரிதலுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இயேசுவை இந்த காலகட்டத்துல நீங்கள் பற்றி கொள்ளுங்க, உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஆண்டவரை தவிர வேற விருப்பத்துக்கு நேராக உங்களுடைய கவனத்தை செலுத்தாதீங்க. நிச்சயமா ஆண்டவரை தவிர நீங்க வேற ஏதாவது நீங்க கவனத்தை வச்சிருந்தீங்கன்னா உங்க அழைப்பை இழந்துருவீங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்துருவீங்க, உங்களோட குடும்ப ரட்சிப்பை இழந்துருவீங்க. ஸோ அது மாத்திரமல்ல, ஆசீர்வாதத்தின் மகிமை இழந்தது மாத்திரமல்ல, பரலோகத்தையும் இழந்துருவோம். ஆகையால தெளிந்த புத்தி உள்ளவர்களா இந்த பிரசங்கத்தை கேட்கிற நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா என்னுடைய விருப்பமெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே, நீர் என்ன சொல்றீரோ அதை நான் செய்கிறேன் என்று உங்களை ஒப்பு கொடுங்க. கிறிஸ்துவ உமக்காக நான் பிழைத்திருக்கிறேன் என்று ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் நம்ம உபவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்றோம். 40 நாள் உபவாச ஜெபம் போய் கொண்டிருக்கிறது. தேவனத்தை நோக்கி தேவ சித்தத்தை செய்யும்படியா நம்ம உபவாசிக்கிறோம். ஆண்டவரே அப்பா உம்முடைய விருப்பம் ஆண்டவரே இந்த பூலோகத்துல நிறைவேறுவதாக என்று சொல்லி நீங்கள் ஜெபிங்க. நிச்சயமா உங்கள் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நோவாவின் குடும்பத்தை ஆசீர்வதித்தவர், ஸோ உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸோ இந்த நாட்களில் நம்முடைய விருப்பம் கிறிஸ்துவா இருக்கட்டும். இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு கிறிஸ்துடைய வாயில இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு வேற யாரும் இல்லை. நான் மரித்தனா ஏசப்பா இந்த பூமியில நான் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுதே கர்த்தாவே நான் பரலோகத்தில் உம்மை பார்ப்பேன். அதே மாதிரி பூமியில இருக்கும்போது உம்மோடு சஞ்சரித்து ஆண்டவர் உம்முடைய ரகசியங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் உமக்காக வாழ்வேன், இதை தவிர வேற விருப்பம் இல்லை என்று சொல்லுங்கள். கிறிஸ்து உங்களுக்குள் நிலைத்திருப்பார். கிறிஸ்துவாகிய தேவன் உங்களுக்குள் சாட்சியாய் வாழ்வார். அநேக காரியங்கள் நீங்களே சாட்சிகளாய் மாறுவீர்கள். ஆமென். ஸோ இப்பொழுது அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்துல ஜெபம் பண்ண ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. உபவாசத்தோடு காத்திருந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த வார்த்தை நாங்களும் ஆசாப் சொன்னது போல ஆண்டவரே பூலோகத்துல எங்களுக்கு உம்மை தவிர வேற யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த பூமியில எத்தனை காரியமா இருந்தாலும் உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக என்னையும் என் சபையாரையும் என் பிள்ளைகளையும் இந்த பிரசங்கத்தை கேட்கிற ஒவ்வொருவர்களையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்துவே நீரே நிலைத்திருப்பீராக. எங்கள் ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளாக ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும், இந்த பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
பூரண கிருபைகளோடு வழிநடத்தும். வியாதியோடு பலவீனத்தோடு சுகவீனத்தோடு யாராகிலும் இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டுதான் பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கட்டளையிட்டு வழிநடத்தும். ஆசீர்வதியும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஜீவனாய் நீரிருந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.